எந்திரிச்சு குளி, நல்லா சென்ட்லாம் வச்சிருக்கியா, நல்லா அடிச்சு வந்து லாட்ஜு லாட்ஜ் பேர் சொல்லி அங்கே அந்த நம்பர் ரூமில் அந்த டேரக்டர் இருக்காரு, நீ அங்கே போயிரு, நீ வேற படத்துக்கு ஆக்டிங்க்கு சான்ஸ் கேட்குறல. இப்போ என்னை ஏடியா பார்க்குற ஜூனியர் ஆர்டிஸ்ட் பொண்ணுங்க இருக்காங்கல்ல, அவங்களாம் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா இது ஈஸியாக வந்துருச்சு, அதுக்கு என்ன இப்படி இழிச்சு இழிச்சு பேசியே அந்த இடத்த வாங்கிருச்சு. நான் ஒரு பெரிய படத்தில் ஒர்க் பண்ண போயிருக்கேன். படம் பேர் நான் சொல்ல விரும்பலை. எங்களை கூப்பிட்ட அந்த ஏஜென்ட் இருக்கார்ல, அந்த மேல் ஏஜென்ட்டு கூட நாலு ஏடி என்ன மாதிரியே இருக்காங்க முன்னாடி. பீரியட் டைம்லலாம் நாப்கின் கூட சேஞ்ச் பண்ண எனக்கு டைம் இருக்காது. ஒன் டே ஃபுல்லாக நான் அதே நாப்கினோடலாம் இருந்திருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்மளால போய் ஒரு காற்று கூட அவங்க ரூமில் போய் உட்காந்து வாங்க முடியாது. அவங்க ரெஸ்ட் ரூம் கூட நான் ஒரு ரெண்டு நிமிஷம் யூஸ் பண்ணிக்க முடியாது. நாலு பொண்ணும் அந்த அந்த ஃபீமேல் அந்த டாப் அந்த சப் ஏஜென்ட்டு அஞ்சு பேருமே கிளம்பி எங்கேயோ கிளம்புறாங்க. எங்கன்னு பார்த்தா அஞ்சு பேரும் அந்த படத்தில் இருக்க டேரக்டரு, மேனேஜரு, எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசரு, அந்த படத்தோட பெரிய ஹீரோ. இருக்கிற சம்பளத்தை எவ்வளோ பேசினாங்களோ அதில் ரெண்டு நாள் வேலை பார்த்தாலே அந்த சம்பளத்தை போட்டு டிக்கெட்டையும் போட்டு ஊருக்கு அனுப்பிட்டாங்க.
White horse media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேர்காணல்ல துணை இயக்குனர் ஹரிணி ஜாயின் பண்ணியிருக்காங்க. திரைத்துறையை பத்தி பல விஷயங்கள், ஒரு துணை இயக்குனராக இவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து சந்திச்சிருக்காங்க, எப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இன்னும் சர்வைவ் ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இப்போ நான் துணை இயக்குனராக இருந்து வெளியில் வந்துட்டனால நான் ஏடின்றது யாருக்கும் தெரியாது. ஸோ ஏடி பற்றியே பேசலாம்.
ஒரு பெண் வந்து துணை இயக்குனராக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி இந்த பொண்ணுனால இவ்வளோ வேலை பண்ண முடியும்?
ம் ம்
ஏடி அசிஸ்டன்ட் டைரக்டர்னு சொல்லும்போது வெளியே கேட்குறவங்களுக்கு வேணா பரவாயில்ல ஏடியா இருக்காங்க, டைரக்டருக்கு அடுத்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்லலாம்.
ம் ம்
ஆனால் உண்மையாவே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனாதான் தெரியும் அசிஸ்டன்ட் டைரக்டருடைய ரோல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
என்னன்னு உண்மை உண்மை
உண்மையாவே ஏடி தானா, இல்லை வந்து ஏடிங்கிற பேரை வச்சுட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க.
இல்லை, அப்படி இல்லை. இப்போ ஆக்சுவலாக இந்த நான் இந்த ஏடின்ற பொசிஷன் வர்றதுக்கே நான் வந்து சும்மா சாதாரணமாக எனக்கு கிடச்சிடல. ஆக்சுவலாக இப்போ எப்படி நான் ஆக்ட்ரஸ் ஆகணுன்றதுக்காக ஒரு தவம் இருந்திருக்கணும், அதே மாதிரி ஏடி ஆகணுன்றதுக்காகவே நான் ஒரு தவம் தான் இருந்திருக்கேன். இப்படி ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக சின்ன சின்ன சீரியல்ஸு, இந்த மூவிஸில் இந்த மாதிரி ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக க்ரௌடாக போவேன். அங்கே போய் அங்கே ஒரு ஏடியை பிடிப்பேன். அங்கே ஒரு ஏடியை பிடிச்சி அவங்கக்கிட்ட கான்டாக்ட் நம்பர் வாங்கி அவங்கள ஒரு ஃபாலோ பண்ணி அவங்கக்கிட்ட ஷெட்யூல் டைரக்டர் மேனேஜர்னு நம்பர் வாங்கி அதுக்கப்புறமா எனக்கு தெரியும் சார், எனக்கு இந்த மாதிரி தெரியும், அவங்க கான்டாக்ட் நம்பர்லாம் சேவ் பண்ணும்போது நான் என்ன பண்ணுவேன்னா ஸ்டேட்டஸில் வந்து தமிழ் போயம்ஸ் நிறைய எழுதி எழுதி போடுவேன், என்னோட ஓன் ரைட்டப்ஸ். ஸோ இதை வச்சு நீ எழுத்து நல்லா எழுதுறியே, எங்கள் சேனலில் இப்படி இருக்குது, ஏடிக்கு கேட்குறாங்க, எங்கள் சேனல் எங்கள் இதில் இப்படி கேட்குறாங்கன்னு சொல்லி அப்படி நான் ஏடியா உள்ளே வந்தது தான் நான். ஆனால் இப்போ என்னை ஏடியா பார்க்குற ஜூனியர் ஆர்டிஸ்ட் பொண்ணுங்க இருக்காங்கல்ல, அவங்களாம் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா இது ஈஸியாக வந்துருச்சு, அதுக்கு தெரியாதுல்ல மேலே இருக்க விஷயம். இதுக்கு என்ன டே நான் எங்கள் டேரக்டர் என்கிட்ட நார்மலாக தான் பேசுவார், சாதாரணமாக தான் பேசுவார். ஆனால் சாதாரணமாக இங்கே யாருமே எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன இப்படி இழிச்சு இழிச்சு பேசியே அந்த இடத்த வாங்கிருச்சு நல்லா. அது அதாவது உண்மையிலேயே சொல்ல போனால் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு கூட இப்போல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒரு நாளைக்கு சம்பளம் ஆயிடுச்சு. ஆனால் ஏடிக்கு எனக்கு எவ்வளோ தெரியுமா? அறநூறு தான் ஒரு நாளைக்கு சம்பளம். அறநூறுவா எட்நூறுவா தான் என் சம்பளம். ஆனால் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை விட மோசமாக நான் உழைக்கணும். ஒரு நாளைக்கு காலைல அங்கே இருக்கிற செட்டில் யாருமே வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் நான் காலைல ஆறு மணிக்கு நான் என் செட்டுக்கு போனேன்னா திரும்ப நான் அன்னைக்கு நைட்டு பதினொன்றரை மணி வரைக்கும் செட்டில் இருந்து அவ்வளோ வேலையும் முடிச்சு கொடுத்துட்டு தான் நான் வீட்டுக்கு வரணும். திரும்ப மறுபடியும் அதே மாதிரியே ரொட்டீனா கண்டினியூஸாக ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் நான் அந்த மாதிரி நாய் மாதிரி உழைச்சாதான் எனக்கு ஒரு நாளைக்கு அறநூறுபான்ற சம்பளம் கிடைக்கும். இதில் ஒரு நாள் நான் அந்த லீவை போட்டுட்டேன்னா அந்த அறநூறுபா சம்பளம் லாஸ் தான் எனக்கு. ஆனால் அவங்க என்ன நினச்சிப்பாங்கன்னா, இது நல்ல பெரிய பொசிஷனில் இருக்குது, இதுக்கு என்ன வராத சம்பளமா, சம்பளம்னு பரவாயில்ல, கிம்பளம் வேற வரும், அவன் கொடுப்பான் இவன் கொடுப்பான், இது ஏடியா இருக்கு அங்கே வாங்குவோம். இப்போ நம்ம ஏடியா இருக்கனால நம்ம கிட்ட ஒரு ஆர்டிஸ்ட் தேவைப்படுதுமா, டைலாக் பேசுகிற மாதிரி சொல்லிவிடுமான்வாங்க. நம்ம சரி ஓகே இந்த மாதிரி இருக்கு, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாராவது சொல்லிவிடுவோம், நம்மளை பார்த்து கஷ்டப்படுது அந்த பொண்ணுக்கு சொல்லி விடுவோம், அந்த பையனுக்கு சொல்லி விடுவோம்னா அவனுங்க என்ன நினச்சிப்பானுங்க, இதுல நம்மள ஏஜென்ட்டுன்னு நினச்சிப்பானுங்க. நம்மளுக்கு ஒரு ரெண்டாயிரம் சம்பளம் பேசுறாங்க, இது ஒரு ஆயிரத்தி ஐநூறு எடுத்துட்டு நம்மளுக்கு ஐநூறு தான் தருது அப்படின்னு நம்மளை வந்து ஒரு கமிஷன் ஏஜென்ட்டா வேற நினைச்சுப்பாங்க. இதுக்கு என்ன நம்ம கமிஷன் வேற அடிக்குது, அங்க சம்பளம் வேற வாங்குது, அப்புறம் இதுக்கு என்ன வாழுது அப்படின்னு தான் நினைக்கிறாங்க ஏடியா. ஆனா ஏடியா ஒரு வாழ்க்கை எவ்வளவு கஷ்டம்னு ஏடியா வந்து பார்த்தாதான் தெரியும். அதுவும் ஒரு பொண்ணா என்னால சொல்லணும்னா ஒரு ஒரு ரெஸ்ட் ரூம் கூட என்னால ஒரு நாளைக்கு போக முடியாது. சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். திடீர்னு அந்த சீன் பேப்பர் என்னடா எடுத்துட்டு வாடான்னா உடனே வச்சுட்டு கையை கழுவிட்டு போகணும். சாப்பிட முடியாது. சாப்பிட்டியான்னு கேட்பாங்க, ஆனா நம்மளால சாப்பிட்டுருக்க முடிஞ்சிருக்காது. அன்னைக்கு ஃபுல்லா நம்ம எதுக்கு எதுக்காவது அது இல்லை இது இல்லை, அடுத்த சீனுக்கு இது இல்லை, ஐயோ அவங்க அவங்க கிட்ட காஸ்டியூம் இல்லைன்னா காஸ்டியூமை மாற்றணும், ஐயோ அவர்கிட்ட நேற்று நைட்டு இந்த காஸ்டியூம் சொல்லி இன்னைக்கு இந்த சீனு போதே, எல்லா விஷயமும் அங்கே நம்ம தான் பார்க்கணும். அது ஒண்ணு சரியில்லைன்னா அங்கே எவ்வளோ திட்டு வாங்குவோம், அவ்வளோ திட்டு. யாருன்னு யார் இருக்காங்க இல்லைன்னா நம்ம அந்த வேலையை செய் ஓரளவு செய்யறதுனால தான் அங்கே ஓடும். ஆனால் அங்கே எதுவுமே செய்யாத மாதிரி திட்டு வாங்குவோம், டெய்லி திட்டு வாங்குவோம். அந்த திட்டை வாங்கிடக்கூடாது, இன்னும் எங்கள் சார்லாம் அடிப்பார், அந்த மாதிரிலாம் அடியெல்லாம் வாங்கிடக்கூடாதுன்னு பயந்து பயந்து வேலை செய்வோம்.
அடிக்கிறதுன்னு எப்படி கன்னத்துல அரையிறதா?
கன்னத்துல இல்லை கொட்டுவார், நங்குன்னு கொட்டிடுவார். சீன் பேப்பரு மாற்றி கொடுத்து, இப்போ இந்த சீன் தான் அவர் ஆல்ரெடி பிரிச்சே கொடுத்துருவாரு, நம்ம தான் மாற்றி கொடுத்துட்டோம்னா அவ்வளோதான், அங்குன்னு கொட்டு விழுந்துரும். ஏன்னா அவர் அங்கே நிறைய டென்ஷனில் இருப்பார், போகணும், அவருக்கு நிறைய இருக்குது, ஃபுட்டேஜ் கொடுக்கணும், இது கரெக்டாக வரணும், அவர் நினச்ச மாதிரி வரணும், அந்த மாதிரிலாம் இருக்குது. அதுக்கு தான் நம்ம எல்லாரும் சேர்ந்து உழைக்கிறோம். அப்போ அங்கே ஒன்றும் சரியா இருந்தால் இப்போ உனக்கே நான் கொடுத்துருக்கிறதே ஒரு, அவர் நினைப்பாரு இவளுக்கு இந்த வேலை மட்டும்தான் கொடுத்துருக்கோம், சீன் பேப்பர் கொடுக்குற வேலை மட்டும்தான். ஆனால் அங்கே இருக்கிற மொத்த பேரும் என்கிட்ட தான் வந்து கேட்பாங்க, நேற்று அவர் என்ன காஸ்டியூம் போட்டிருந்தாரு, நீ அதை ஃபோட்டோ எடுத்து வச்சிருந்தியா, நேற்று அங்கே என்ன பொருள் இருந்தது அதை நீ எடுத்து வச்சிருந்தியா, ஃபோட்டோ எடுத்து வச்சிருந்தேன், எல்லா வேலையும் நம்மக்கிட்ட தான் கேட்பாங்க. அதான் அது அவருக்கு தெரியாது. அவர் என்ன நினச்சிப்பாரு, இவர் நம்ம ப இவர் நம்ம பக்கத்துல இருந்தே வெறும் பேப்பர் மட்டும் தானே கொடுத்துக்கிட்டு இருக்கா, வெளியில என்ன வேலையா பார்க்குறா, இவளுக்கு இதை கூட ஒழுங்கா எடுத்து தர முடியலன்னு அவருக்கு கோவம் வந்துடும். கோவம் வந்து நம்மளை அடிக்கணும். அதெல்லாம் நம்மளால வெளியிலவே சொல்ல முடியாது, போய் எங்கள் அம்மா கிட்டே சொல்ல முடியாது. அப்படிலாம் அடி வாங்குறது நீ எதுக்கு பேசாம இங்கே ஒரு பதினஞ்சாயிரம் சம்பளம் இந்த பக்கத்து ஃபேன்சி ஸ்டோர்ல தராங்களாம், அந்த வேலையாவது போய் பாருடின்றுவாங்க. எங்கள் அம்மா அசால்ட்டா சொல்லிடுவாங்க. நீ எனக்கு தெரிஞ்சு நான்லாம் அதாவது போய் நின்றுட்டு வரேன்ல, அன்னைக்கு நைட்டு கால் வலி தாங்க முடியாது, அவ் அவ்வளோ பெயின் இருக்கும். அப்புறம் இந்த பீரியட் டைம்லலாம் நாப்கின் கூட சேஞ்ச் பண்ண எனக்கு டைம் இருக்காது. ஒன் டே ஃபுல்லாக நான் அதே நாப்கினோடலாம் இருந்திருக்கேன். நாப்கின் சேஞ்ச் பண்ண கூட எனக்கு டைம் இருக்காது. ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட் பற்றி உங்களுக்கு தெரியும், ரெஸ்ட் ரூம் சரியாக இருக்காது, அந்த இடத்துல போய் நம்ம எங்கே டிஸ்போஸ் பண்ணன்னு தெரியாது, நம்ம போய் அதை ப்ராப்பராக பண்ணிட்டு வர அளவுக்கு இங்கே டைம் இருக்காது. அதுக்குள்ளே டப்பு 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 டப்புன்னு இருப்போம். நம்ம வெளியே இடம்லாம் போகிறோம், இன்னொரு இடத்துல தங்க. இப்போது டெக்னீஷியனாக ஃபீமேல்னு பார்த்தா ரொம்ப கம்மி. அதுவும் எங்கள் செட்லலாம் ஃபீமேல்னு நான் ஒருத்தி தான் இருக்கேன் டெக்னீஷியனாக. ஆர்டிஸ்டாக நிறைய பேர் இருப்பாங்க, ஃபீமேல் நான் ஒருத்தி தான் இருப்பேன். நம்மளால போய் ஆர்டிஸ்ட் ரூமில் போய் அதை சேஞ்ச் பண்ண எல்லாருமே சொல்லுவாங்க, ஏடி அவங்களுக்கு என்ன ஆர்டிஸ்ட்டை நல்லா பழகுறாங்க, அவங்களுக்கு எல்லா சௌகரியமும் உண்டு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நம்மளால அவங்க ரூமுக்குள்ளே போய் உட்கார முடியாது. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்மளால போய் ஒரு காற்று கூட அவங்க ரூமில் போய் உட்காந்து வாங்க முடியாது. அவங்க ரெஸ்ட் ரூம் கூட நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் யூஸ் பண்ணிக்க முடியாது. நம்ம எல்லாருமே இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் யூஸ் பண்ணுற, இந்த பப்ளிக் யூஸ் பண்ணுற ரெஸ்ட் ரூம் தான் நம்ம போய் யூஸ் பண்ணணும். நம்மளால போய் அந்த ஆர்டிஸ்ட் ரூம்ல அந்த ரெஸ்ட் ரூம் கூட நம்மளால யூஸ் பண்ண முடியாது. ஆனால் அது வெளியில இருக்க யாருக்கும் தெரியாது. ஏடின்ற பொருவிலேயே நம்மளை பார்ப்பாங்க.
இப்போ கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டுவாரா டைரக்டர்?
ஏடின்ற எங்க சார் பயங்கரமா திட்டுவாரு.
உங்களையுமா?
ஏன் எல்லாரையும் தான். யாருன்னா இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் நான் பொண்ணு பையன்லாம் கிடையாது. செட்டில் நான் அவருக்கு வந்து ஒரு ஏடி ஒர்க் பண்ண வந்திருக்க ஒரு பொண்ணு தான். ஸோ அப்போ செட்டில் அதாவது அவர் சும்மாலாம் திட்ட மாட்டார். வேலை நடக்கலை, வேலை நடக்கவே இல்லை, சும்மா உப்பேத்திட்டு இருக்காங்க, தேய்ச்சிக்கிட்டே ஓடுதுன்னா திட்டுவார். ஸோ அவங்களுக்கு என்னன்னா அந்த மாதிரி ஒருத்தர் அதட்டினா அதுக்கு பயந்துட்டு எல்லாரும் செய்வாங்கல்ல, அதுக்காக எல்லாரையும் இது பண்ண மாட்டாரு. யாரா ஒருத்தர், அந்த ஒருத்தர் நான் தான்.
வாடி பொடின்னு கூப்பிடுவாரா?
ஆஹா வாடி போடின்லாம் எங்க சார் இது வரைக்கும்.
எட்டு வருஷமா ஒர்க் பண்ணிருக்கீங்க, ஏதோ ஒரு டைரக்டர் அப்படி ட்ரீட் பண்ணியிருக்காங்களா?
ஆஹ் எட்டு வருஷத்துல எனக்கு கிடைச்ச எல்லா டேரக்டருமே தங்கமான டேரக்டர் தான். யாருமே வந்து இது பண்ணதில்ல. ஆனா ஒரு ரெண்டு மூணு பெரிய படங்கள்ல நான் ஒர்க் பண்ணப்ப அதெல்லாம் எனக்கு ரொம்ப அன் அன்எக்ஸ்பெக்டட் தான். அதனால தான் எனக்கு படம் ஒர்க் பண்ணவே இப்போல்லாம் ரொம்ப பயமா இருக்கு. அதனால தான் சரின்னு எப்படி வெப் சீரிஸாக நான் ஓடிட்டேன். ஏன்னா வெப் சீரிஸ்ன்னு நான் போகிறப்ப நான் லோக்கல்லே போயிட்டு போயிட்டு வந்துடுவேன், தங்குற மாதிரியான சுச்சுவேஷனே வராது. நான் ஒரு பெரிய படத்தில் ஒர்க் பண்ண போயிருக்கேன். படம் பேர் நான் சொல்ல விரும்பலை. ஸோ அந்த படத்தில் டேரக்டர் பெ பெருசு தான், ஆர்டிஸ்ட் பெருசு தான், எல்லாருமே பெருசு தான். நான் அந்த படத்துக்கு ஏடியா ஒர்க் பண்ண ஒரு ஏஜென்ட் மூலியமாக தான் போகிறேன். ஏஜென்ட் மூலியமாக போகிறேன். எனக்கு இவ்வளோ சம்பளம்னு பேசிட்டாங்க. அங்கே ஆல்ரெடி இத்தனை கேர்ள்ஸ் இருப்பாங்க, எல்லாமே பேசிட்டாங்க. நீங்கள் என்னென்னா உங்களுக்கு வேலை நான் கேட்குறேன். அப்பயும் நம்ம ஆல்ரெடி சீனை பற்றி தானே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். சீன் சீனில் ஒர்க் பண்ணுறதை பற்றி, அப்புறம் இந்த மாதிரியான விஷயங்கள் ஆக்சுவல் ஏடியா நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஏடியா ஒர்க் பண்ண இங்கே போகலை, அது எனக்கு தெரியாது. ஏடியா நான் கேட்குறேன், சார் சீன் பேப்பர்லாம் எனக்கு அனுப்பவே இல்லை, நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை தான் கோஆர்டினேட் பண்ணணும். ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை கோஆர்டினேட் பண்ணணும்னாலும் இல்லை க்ரௌடு நிறைய வரும், அந்த க்ரௌடை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஆர்டிஸ்ட் பெரிய ஆர்டிஸ்ட்டுன்றதுனால க்ரௌட் ரொம்ப வந்துக்கிட்டே இருப்பாங்க, அது நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும், அதுதான் உங்களுக்கு வேலை. இந்த மாதிரி இத்தனை நாள் இந்த இடத்துல போகுது வாங்கன்னு சொல்லி என்னை கூப்பிடுறாங்க. அங்கே போனால் ஃபஸ்ட்டு ஷாக்கே, எங்களை கூப்பிட்ட அந்த ஏஜென்ட் இருக்கார்ல, அந்த மேல் ஏஜென்ட்டு கூட நாலு ஏடி என்ன மாதிரியே இருக்காங்க முன்னாடி கேர்ள்ஸு.
கேர்ள்ஸ்.
ஸோ நான் அந்த நாலு ஏடி பொண்ணுங்களோட சேர்த்து நான் ஒருத்தி, மொத்தம் நாங்கள் அஞ்சு பேரும் ஒரே ரூமில் தான் இருக்கணும். நான் துணி மாற்றுறதா இருந்தாலும் அந்த ஆள் அங்கே தான் இருப்பான். நான் நான் என்ன அந்த ரூமுக்குள்ளே பண்ணாலுமே பர்சனலாக பண்ணாலும் அந்த ஆள் அங்கே தான் இருப்பான். அப்படியான ஒரு சுச்சுவேஷன் அங்கே இருக்குது. எனக்கு இது புதுசாக இருக்குது. என்ன எப்பவுமே ஒரு ஃபீமேல் ஏடினா இப்போ நான் நான்லாம் வந்து இப்போ இந்த மாதிரியான வெப் சீரிஸில் ஒர்க் பண்ணுறப்ப நாங்கள் வெளியூர் ஷூட் போகிறோன்னா எங்கள் கூட மேக்கப் ஆர்டிஸ்ட்டையோ இல்லை ஹேர் ட்ரெஸ்ஸர் அக்காவையோ வச்சுருப்பாங்க. நாங்கள் அப்படியான இடத்துல தான் நாங்கள் இருப்போம். இது என்ன புதுசாக இருக்குது, நம்மளை கூப்பிட்ட ஏஜென்ட்டே, அதுவும் ஒரு மேல் ஏஜென்ட்டே நம்ம கூட தங்குறாருன்னு எனக்கு புதுசு. சரி எனக்கு இது பழக்கம் இல்லை, நீங்கள் வெளியில் போனீங்கன்னா நான் துணி மாற்றிக்கிறேன்னு அவரை அனுப்புகிறேன். அவரும் சரி இந்த பொண்ணு புதுசு தானே சரியாயிரும்னு அவரும் ஒரு இது நல்ல வி நல்ல இதுதான்ற போர்வையில் என்னை இது பண்ணுறாங்க, கடத்துறாங்க. ஒரு ரெண்டு நாள் ஷூட் போயிடுச்சு. ரெண்டு நாள் நாங்கள் அதே மாதிரி ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை கோஆர்டினேட் பண்ணி ஜூனியர் பப்ளிக்கெல்லாம் நாங்கள் ஸ்டாப் பண்ணி ரெண்டு நாள் ஏடியா ஒர்க் பண்ணிட்டோம். மூணாவது நாள் என்ன ஆகுதுன்னா, ஆக்சுவலாக இது ஒரு நியூ இயர் டேஸில் போகிறேன். ஸோ தேர்ட்டி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் நியூ இயர்க்காக லீவ் விட்டுடலாம், ஷெடியூல் பிரேக் விட்டுடலாம், அப்புறம் செகண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே லீவில் தானே இருக்க போகிறேன்னு பார்த்தா திடீர்னு அந்த ஏஜென்ட்டோட சப் ஏஜென்ட்டு ஃபீமேல் அது வந்து திடீர்னு நீ கிளம்பு நீ கிளம்பு குளி, நீ எந்திரிச்சு கு எந்திரிச்சு குளி, நல்லா சென்ட்லாம் வச்சிருக்கியா, நல்லா அடிச்சுக்கோ வந்து. எனக்கு ஒன்றுமே புரியல, என்னடா திடீர்னு இப்படி சொல்றாங்க, என்ன என்ன நான் என்ன என்னன்னு கேள்வி கேட்குறேன், எனக்கு கேள்வியே கேட்கவில்லை. நீ கிளம்பு நீ கிளம்பு நீ கிளம்பு. அவங்களாம் கிளம்பலையே, அவங்களெல்லாம் கிளப்ப சொல்லுங்க, என் கூட இருக்க பொண்ணுங்க எல்லாருமே தானே ஒன்றா போகணும், எல்லாருக்கும் தானே ஒரே வேலை, என்னை மட்டும் ஏன் அனுப்புறீங்கன்னு நான் கேட்குறேன். நீ என்ன கேள்வியை கேட்டுட்டு இருக்க, நான் சொன்னா செய்ய மாட்டியா, நான் சொன்னதை செய்து தான் நீங்கள் வந்திருக்கேன்னு அந்த பொண்ணு என்னை மிரட்டுது. சரி ஓகே நானும் பயந்துட்டு அப்போ நான் வந்து ஃபீல்டோட என்ட்ரியில இருக்கேன், இந்த மாதிரி உள்ளே வந்துடல. இப்போ நீங்கள் என்னை யாராவது அப்படி சொன்னால் போடி அப்படின்றவேன். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி யாருமே இல்லை. அப்போ நான் வந்து என்ன என்னன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேனே தவிர எனக்கு தயக்கமும் இருக்குது, கேட்கறதுக்கு பயமும் இருக்குது. ஏன்னா நான் ரெண்டு நாள் வேலை பார்த்துருக்கேன், சம்பளம் தரலன்னா என்ன பண்ணுறது, திரும்ப நான் வெளியூர் போயிருக்கேன், அங்கேருந்து டிக்கெட் போட்டு அனுப்பணும்ல, அந்த டிக்கெட் காசுக்கெல்லாம் என்ன பண்ணுறது, இப்படிலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அம்மா கிட்ட பத்து நாள்னு சொல்லிட்டு வந்துட்டேன், ரெண்டே நாளில் திரும்பி போனால் என்னடி நடக்குதுன்னா கேட்பாங்கல்ல, இதெல்லாம் என் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. பார்த்தா அதிலே நான் ரெடி ஆயிட்டேன். ரிட்டர்ன் போய் கப்ப கப்பன்னு வா வாசல் ஆட்டோ நிற்கிது, இந்த ஆட்டோவில் ஏறு, இன்னொரு லாட்ஜ் ரூம், இன்னொரு ஒரு ரூம் சொல்கிறாங்க, லாட்ஜு லாட்ஜ் பேர் சொல்லி அங்கே அந்த நம்பர் ரூமில் அந்த டேரக்டர் இருக்காரு, அந்த படத்தை பண்ணுற அந்த டேரக்டர் இருக்காரு, நீ அங்கே போயிரு, நீ வேற படத்துக்கு ஆக்டிங்க்கு சான்ஸ் கேட்குறல, அங்கே போயிட்டேன்னா அவர் எல்லாம் பார்த்துப்பாரு, அவர் அவர் மனசு கோணாமல் நடந்துக்கோ அப்படின்னு சொல்லுது. மனசு கோணாமல் நடந்துக்கோனா அப்போ என்ன அர்த்தம்? அப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே புரியாத ஆள் நான் கிடையாது. அப்போ நான் சொன்னேன், நான் அந்த மாதிரி பண்ணுற ஆள் கிடையாது, அப்படி பண்ணி தான் இந்த ஃபீல்டில் வரணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. அதனால தான் நான் வந்து நான் டெக்னீஷியனாக வேலை பார்க்கறதுக்கு ஃபினான்ஷியலை தாண்டி எனக்கு ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம பொண்ணு நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சரி ஆசைப்படுது அப்படின்னு ஒரு நல்ல ரோல் நம்மளுக்கு கொடுப்பாங்க, நம்மளை ஸ்க்ரீனில் வர வச்சு பார்ப்பாங்க, நம்மளை பெருசாக்கி பார்ப்பாங்க அப்படின்ற ஸ்டேஜுக்கு தான் நம்ம போய் பழகுறது. ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டாக நம்ம ஒருத்தரோட பழகிறத விட ஒரு டெக்னீஷியனாக பழகுறப்ப நல்ல பழக்கம் இருக்கும், நம்ம யாருன்றதை பற்றி அவங்க தெரிஞ்சுப்பாங்க, நம்ம எதுக்கு டிசர்வ்ன்றதையும் தெரிஞ்சுப்பாங்க. அப்படின்ற ஸ்டேஜுக்காக தான் நம்ம போனது. அதுவும் ஒரு பெரிய டேரக்டர், சரி நம்மளை பற்றி நிறைய தெரிஞ்சுப்பாரு, நம்ம வேலையை காமிச்சாலே அவருக்கு தெரிஞ்சிடும்ல, ஓகே நல்லா வேலை செய்கிற பொண்ணு, இதுக்கு நம்ம இதை கொடுப்போம். நான் அந்த எண்ணத்துல தான் நினச்சேன். ஆனால் நம்ம வேற வேலை அவருக்கு காட்டணும்னு நம்மளுக்கு தெரியலல்ல. அதனால நான் நான் சொல்கிறேன், நான் அப்பெல்லாம் போக மாட்டேன், நான் டைலாக்லாம் விடுறேன், நான் அப்பெல்லாம் போக மாட்டேன், நான் அப்பெல்லாம் கிடையாது, நான் அந்த மாதிரி குடும்பத்தில் வரல, எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லைன்னா சொல்கிறேன். அது சொல்லுது, பழக்கம் இல்லைன்னா என்ன, இப்போ வந்து பழகிக்கோ, இந்த மாதிரிலாம் பண்ணாதான் இந்த ஃபீல்டில் இருக்க முடியும், இதெல்லாம் உனக்கு தெரியாதா? அப்போ நான் ரெண்டு வருஷம் தான் ஃபீல்டில் இருந்தேன், ரெண்டு வருஷமா ஃபீல்டில் இருக்கேன்ற அப்புறம் நீ வந்து இத்தனை டேரக்டர், அதுக்கு முன்னாடி நான் நிறைய டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன், இத்தனை டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன்ற ஒருத்தன் கூட உன்னை ப இது பண்ணது கிடையாதா, சும்மா நடிக்காத, இந்த பத்தினி வேஷம்லாம் என்கிட்ட போடாதன்னு என்ன இது பண்ணுது. ஓகே உன்ட்ட நான் வேஷம் போறேனே வச்சுக்கோ, என்னால் இவன் கூட போக முடியாது, என் விருப்பம் தான் போக முடியும், என்னால் இவன் கூட போக முடியாது அப்படின்னு நான் சொல்கிறேன். நீ உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, என்னை ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி ட்ரை பண்ணுறாங்க, ஈரு பரவாயில்ல ஈரு, அவன் ஒன்றும் பண்ண மாட்டான், நீ உனக்கு பீரியட்னு சொல்லிடு, அப்படி சொல்லிடு, இப்படி சொல்லிடு, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிடு, இந்த பேடு கூட வச்சுட்டு போயிடு, கேட்டால் கூட நீ சொல்லிடு, அதை சொல்லிடு, இதை சொல்லிடுன்னு என்னென்னவோ என்னை கன்வின்ஸ் பண்ணுது. நான் போக மாட்டேன்னு நான் நிற்கிறேன். ஒன்று அதுக்குள்ளே இது என்ன போக மாட்டேன்னு மறுநாள் மேலே இருக்க மேல் ஏஜென்ட்டுக்கு ஃபோன் பண்ணி இன்னொரு பொண்ணை கிளப்பி அனுப்பி விட்டுட்டாங்க. அது அந்த பொண்ணு போயிடுச்சு. அப்புறம் மறுநாள் பார்க்குறேன், மறுநாள் லீவ் இல்லையா, ஸோ நியூ இயர் கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டு நாலு பொண்ணும் அந்த அந்த ஃபீமேல் அந்த டாப் அந்த சப் ஏஜென்ட்டு அஞ்சு பேருமே கிளம்பி எங்கேயோ கிளம்புறாங்க. எங்கன்னு பார்த்தா அஞ்சு பேரும் அந்த படத்தில் இருக்க டேரக்டரு, மேனேஜரு, எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசரு, அந்த படத்தோட பெரிய ஹீரோ, அஞ்சு பேருக்கும் போகிறாங்க. அதாவது அந்த படத்தில் எப்படின்னா ஆர்டிஸ்ட் கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லாமல் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டும் தேவைன்னா எடுத்துக்கிறாங்க, கேரவன்லேயே எடுத்துக்கிறாங்க. ப்ளஸ் இந்த மாதிரியும் ஒரு அஞ்சு ஏடியை வந்து வாரத்துக்கு வாரத்துக்கு மாற்றிக்கிறாங்க. இது எனக்கு தெரியல. அங்கே போனதுக்கப்புறம் எனக்கு பெரிய படத்துக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய சாக்கடை இருக்கான்னு ஒரு மாதிரி பயம் வந்துருச்சு. இந்த இடத்த விட்டு தப்பிச்சா போதும்னு நான் உட்காந்துருக்கேன். அவங்களே என்ன பண்ணிட்டாங்க, அந்த பொண்ணுக்கு விஷயம்லாம் தெரியுது, எங்கேயா வெளில போய் சொல்லிட போகுது அப்படின்னு என்னை மிரட்டி, இங்கே நடந்ததெல்லாம் நீ எங்கேயும் சொல்லக்கூடாதுன்னு என்னை மிரட்டி, இருக்கிற சம்பளத்தை எவ்வளோ பேசினாங்களோ அதில் ரெண்டு நாள் வேலை பார்த்தேன், அந்த சம்பளத்தை போட்டு டிக்கெட்டையும் போட்டு ஊருக்கு அனுப்பிட்டாங்க. அந்த விஷயத்த நான் வெளிலவே சொல்ல, நியூ இயருக்காக லீவ் விட்டாங்க, இதுக்கு மேலே ஷெடியூல் கூப்பிட்டா போவேன். அதுக்கப்புறம் அந்த படத்துக்கே போகல, படத்துக்கே போகல, எந்த படத்துக்கும் போகல. அப்புறம் ஏஜென்ட் கூப்பிட்டான்னு எந்த ஏடியை ஒர்க்காவது கூப்பிட்டாங்கன்னா நான் கரெக்டாக கேட்டுப்பேன், ஏடினா அட்ஜஸ்ட்மெண்ட்டா இல்லை அசிஸ்டன்ட் டைரக்டரா கரெக்டாக சொல்லுங்கள், அப்போ தான் நான் வருவேன்னு கேட்டு தான் போகிறது. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்தாச்சு.
இப்போ திரைப்படத்துறையில ஒரு நடிகை ஆகணும், இல்லைன்னா திரைப்படத்துறையில ஏதோ ஒரு விதத்துல நம்மளுடைய பங்களிப்பு இருந்துகிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள், எஸ்பெஷலா சென்னை தவிர்த்து மற்ற ஊர்கள்லேருந்து வரக்கூடிய பெண்கள் ஆசையில இருப்பாங்க.
ம் ம்
அதனால விஷுவல் கம்யூனிகேஷன் படிப்பாங்க, ஃபிலிம் டெக்னாலஜி படிப்பாங்க, தான் படிக்கிறாங்க.
ஆமாம். யார் படிக்கிறாங்க? யாரும் படிக்கலைங்க, படிக்கல, யாருமே படிக்கல, சரியா?
சில பேர் படிக்காம கூட டைரக்டா வராங்க.
அதுக்கு பதிலாக எல்லாரும் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, சார் நான் என்ன வேணாலும் பண்ணுறேன், ஆனால் என்னை ஹீரோயின் ஆக்கிருங்க, என்னை ஃபேம் ஆக்கிருங்க.
எல்லாருமே பண்றாங்கன்னு சொல்லக்கூடாது இல்ல,
எல்லாருமே பண்ண தான் செய்கிறாங்கங்க. அப்படி இல்லைன்னா தமிழ் தெரிஞ்ச, சரியா, தமிழ் தெரிஞ்ச தமிழ்நாட்டில் இருக்க பொண்ணுங்களை ஏன் எடுக்க மாட்டாங்க? நீங்கள் போய் பாருங்க, ஒரு ஒரு சீரியல்ல இருக்க, ஒரு ஒரு படத்துல இருக்க ஹீரோயின் எல்லாருமே அதர் லாங்குவேஜ் தான். எதுக்கு அதர் லாங்குவேஜ் சூஸ் பண்றாங்க? ஏன் அதர் லாங்குவேஜ்ல படம் எடுக்கலையா? அதர் லாங்குவேஜ்ல எடுத்துக்கிட்டு அதர் லாங்குவேஜ்ல அவங்க ஹீரோயின் ஆயிடலாம்ல, எதுக்கு இங்க வராங்க? அவங்க ஊர்லயே இருந்து அதெல்லாம் பண்ணா அவங்களுக்கு அங்க பேர் போயிடும். இப்ப நம்ம ஊர்லயே இருந்து நம்ம ஊர் பொண்ணு பண்ணா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்ல. இப்ப அவங்க ஊர்ல இருந்து இங்க வந்து பண்ணா தெரியாதுல்ல. அது சினிமா இண்டஸ்ட்ரியில சும்மா அப்படி சொல்லிட்டு போறாங்க, அப்ப சும்மான்னு சொல்லிட்டு போயிடலாம்ல. அங்க இருந்து பொண்ணுங்க எல்லாத்தையும் எனக்கு தெரிஞ்சு கர்நாடகா, ஆந்திரா, கேரளா இந்த மாதிரி இந்த மூணு ஸ்டேட்ல இருந்து தான் எல்லா ஹீரோயின்ஸும் வராங்க, சரிங்களா? எல்லா இந்த ஹீரோயின்ஸ்லாம் அவங்க எத்தனை எவ்வளவு மெனக்கிடுறாங்க தெரியுமா? அவங்களுக்கு டைலாக் சொல்லி கொடுக்க ஒருத்தர், ஓகேவா? அவங்களுக்கு ஆக்டிங் டீச் பண்ண ஒருத்தர், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் தனித்தனி ஆள் வச்சு எல்லாம் இவ்வளோ சேவை வந்து நம்ம தமிழ் சினிமா ஒரு அதர் ஸ்டேட் அதர் லாங்குவேஜ் உள்ள பர்சன்ஸ்க்கு பண்ணுது, ஹீரோயினா லீடா அவங்க எடுக்கிறதுக்கு. ஆனா தமிழ் தெரிஞ்ச தமிழ்நாட்டுல இருக்க நல்லா பர்ஃபார்ம் பண்ற அந்த ஹீரோயினை விட நல்லாவே இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் ஆர்டிஸ்ட் ஆடிக்க மாட்டாங்க. The reason being, அது பின்னாடி என்ன இருக்குன்னா ஒரே விஷயம் தான், அட்ஜஸ்ட்மெண்ட் தான். அவங்க பண்ணலைன்னா கண்டிப்பா நான் நான் என்ன வேணாலும் பண்றேன் சார், உங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ண ரெடி அப்படிங்கிறதுனால தான் எல்லா இன்னைக்கு எல்லாருமே வந்து அதாவது தமிழ் பொண்ணுங்களை விட மலையாள பொண்ணுங்க, கன்னடா கன்னடா தெரிஞ்ச பொண்ணுங்க, தெலுங்கு தெரிஞ்ச பொண்ணுங்க ஹீரோயினா இருக்காங்க. அதுதான் ட்ரூத். அதுக்கு பின்னாடி அதுதான் இருக்கு. யாருமே வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சுக்கிட்டோ இல்லைன்னா அதை பண்ணியோ இதை பண்ணியோலாம் வரல. எனக்கு எனக்கு தெரிஞ்ச நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு சீரியல்லாம் அப்படி நடந்துகிட்டு இருக்கு. நான் நான் வந்து ஏரியா ஒர்க் பண்ண ஒரு சீரியல்லையே அந்த நான் வந்து அந்த ஹீரோயினுக்கு ஆக்டிங் சொல்லி கொடுக்க போறேன். அங்கேயே அப்படிதான் இருக்கு, அவ்வளோ ஃபேமஸ் இருக்கு.
அது ஓகே.
அது ஏன்
யாருமே படிச்சுட்டு வரலங்கிறது எந்த மாதிரியான பிம்பத்தை குறிக்குதுன்னு தெரியுதா உங்களுக்கு?
நான் நான் என்ன சொல்றேன்னா, படிச்சுட்டு வர்றது யார் தெரியுமா? அப்பா இன்னி வரைக்கும் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க, ஆனால் இன்னும் வர முடியல, நான் அங்கெல்லாம் அப்ரோச் பண்ணேன், இங்கெல்லாம் அப்ரோச் பண்ணேன், இதெல்லாம் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாருங்களேன், எங்கேயோ ஒரு மூலையில் ஒடுக்கப்பட்டு ஒருத்தன் உட்காந்துருப்பான். அவன் அப்படியே சினிமா பைத்தியமாக இருப்பான். அவன் பக்கத்தில் போய் உட்காந்தா அவன் அவ்வளோ பண்ணியிருப்பான். ஸோ இப்படி திறமையானவன் வழியே வரவே இல்லையே, ஏன் வெளில வரலன்னா அவனுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி நாலு பொண்ணுங்களை தெரிஞ்சிருக்காது. ஒரு டேரக்டருக்கோ ஒரு ப்ரொடியூசருக்கோ கொடுக்கறதுக்கு நாலு பொண்ணுங்களை தெரிஞ்சிருக்காது. அப்படி இல்லைன்னா எல்லாத்தையும் சரி கட்டுற அளவுக்கு அவன்கிட்ட ஃபினான்ஷியல் ஸ்டேட் இருந்திருக்காது. அதனால அந்த பையன் அப்படியே இருக்கான், அந்த பொண்ணு அப்படியே இருக்கு. அந்த பொண்ணு போகாது, அந்த பொண்ணுக்கு போகிற மாதிரியான ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சிருக்காது. அந் இல்லைன்னா சரி நான் இவ்வளோ கொடுத்துறேன் சார், ஃபினான்ஷியலாக நான் இவ்வளோ கொடுக்குறேன். இப்போ அதுவுமே ட்ரெண்ட் ஆயிடுச்சு. எப்படின்னா ஒன் ஆஃப் the ப்ரொடியூசராக ஹீரோ ஆக்கிடுறாங்க. ஸோ நான் இந்த அளவுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு என்கிட்ட அமௌண்ட் இருக்குது, அப்போ என்ன ஹீரோ ஆக்கிருங்க, என்னை ஹீரோயின் ஆக்கிருங்க, இல்லை என்ன ஒரு செகண்ட் லீட் ஆக்கிருங்க, நான் ப்ரொடியூஸ் பண்ணுற அமௌண்ட் பொறுத்து என்ன செகண்ட் லீட் ஆக்கிருங்க. ஸோ அப்போ ஃபினான்ஷியலாகவும் எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கிறவங்க மட்டும்தான் இதில் வராங்களே தவிர, லிஸ்ட் எடுத்து பாருங்க, கூத்துப்பட்டரில் ஆக்ட் பண்ண எத்தனை பொண்ணுங்க வந்து ஹீரோயின் ஆயிருக்காங்கன்னு நீங்கள் லிஸ்ட் எடுத்து பாருங்க. விஸ்காம் படிச்சுட்டு எத்தனை பொண்ணுங்க வந்து ஹீரோயின் ஆயிருக்காங்கன்னு நீங்கள் லிஸ்ட் எடுங்க. அவங்கெல்லாம் உண்மையிலேயே அந்த கூத்துப்பத்திரையில நடிச்சு மட்டும்தான் வெளில வந்தாங்களா, அவங்க திறமையை காமிச்சு தான் வெளில வந்தாங்களான்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது.
இப்போ ஆண்களுக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்குறாங்களா?
கண்டிப்பாக கிடையாது. ஆமாம், கண்டிப்பாக கேட்குறாங்க. ஆண்களுக்குமே ஆண்களோடையும் சரியா. அப்படி இல்லைன்னா ஆண்களுக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணை அவங்களுக்கு கொடுத்துட்டு ஆண்கள் அந்த இடத்துல நிற்கிறாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இருக்குது. இது எதுவுமே வெளியில தெரியாம மூடி மூடி நடக்குது. ஒரு பெண்ணுக்கு நடக்கிற அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் ப்ராப்ளம் ஆயிடுது, வெளிப்படையாயிருது. அது ஏன்னா அந்த பொண்ணு ஒருத்தர்கிட்ட மட்டுமே நம்ம ட்ரை பண்ணி நம்ம கொஞ்சம் பெரிய ஆள் ஆயிடலாம்னு ட்ரை பண்ணோம். அது இன்னொருத்தன் ட்ரை பண்ணும்போது என்ன ஆயிடுதுன்னா அவன் உள்ள வெறுப்புல அது வெளி வெளிப்பாடாயிடுது. ஸோ அந்த பொண்ணு அப்படிதான்ற ஒரு முத்திரையாயிடுது. அவ பொண்ணுங்களே இப்படிதான். சினிமா துறையில பொண்ணுங்கள் மட்டும் இப்படி இல்லை, ஆண்களும் அப்படிதான் இருக்காங்க. ஆனா அது வெளியில தெரியறது இல்லை, அவ்வளவுதான்.
இப்போ சைல்டு ஆர்டிஸ்டாக வராங்க, அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்டேயுமே அப்ரோச்சஸ் போகுதா?
ம் ஏன் நான் ஒர்க் பண்ண ஒரு இடத்துல வந்து அந்த குழந்தைக்கு நடிக்க வராது, சரியா? குழந்தைக்கு நடிக்க வராது. குழந்தைய நடிக்க வைக்கிறதே பேரண்ட்டுக்காக தான், அம்மாக்காக தான் நடிக்கவே வைக்கிறாங்க. அம்மா கிட்ட போய் என்ன சொல்றாங்கன்னா, எப்படியாவது உங்க குழந்தைய பெரிய ஆளாக்கிறேன், ஆனால் நீங்கள் ஒரு டைம் எல்லாம் பண்ணுங்க.
அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா?
அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்காதனால தான் அவங்க குழந்தை வெளியில வரல. அதை அக்செப்ட் பண்ணியிருந்தா இந்நேரம் அவங்க குழந்தை ஒரு முக்கியமான ஒரு சீரியல்ல சீரியல்லையோ இல்லை ஒரு முக்கியமான ஒரு வெப் சீரிஸ்லயோ அந்த குழந்தை வந்து ஒரு இதுவாக இருந்திருக்கும்.
ஏன்னா இப்போ இண்டஸ்ட்ரியில் நிறைய குழந்தைங்க இண்டஸ்ட்ரியில இருக்காங்களே சைல்டு ஆர்டிஸ்டா.
இருக்காங்க. இப்போ நான் நான் அதாவது எப்படி சொல்றேன்னா, இப்போ வந்து இவங்க எதுக்குமே இந்த மாதிரி இடம் கொடுக்கலன்னா என்ன தெரியுமா நடக்கும், பேமெண்ட்ல வருவாங்க. எப்படின்னா, அவங்க குழந்தை ஒன்றுமே தே அது அதை அது ஃபேமஸாக அவ்வளோ ஒன்றும் இல்லை, உன் ஆசைக்காக வரேன், நான் வேணா ஆப்பர்ச்சுனிட்டி தரேன்னு பேமெண்ட்டுக்கு ஏமாத்திடுவானுங்க. இதே அந்த இடத்துல இன்னொரு குழந்தைய போடணும்னா அதுக்கு ஒரு அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ ஒரு ஒரு ரொம்ப ஃபெமிலியராக இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு பேமெண்ட்டை பல்காக கொடுத்தாங்க. இதுவே ஒன்றுமே இல்லாத ஒன்றுமே தெரியாத ஒருத்தர்னா நம்ம பேமெண்ட்டே இல்லாமல் பண்ணிடலாம்ல.
எப்படி பார்த்தாலும் காசு தான் பார்க்குறானுங்க. ஸோ அந்த காசை நம்ம வந்து ஒரு தெரியாத ஒரு குழந்தைக்கு கொடுத்தோம்னாக்க அது பொழைச்சிட்டு போகுது. எப்படியும் அந் அந்த ஒரு நடிப்பால் வந்து அது ஒன்றும் பெரிய உலக லெவல் ஃபேமஸ் ஆக போகிறது இல்லை. சின்னதாக ஒரு வாய்ப்பு கொடுத்த மாதிரி ஆயிரும், அதுக்கு நம்ம கடவுளான மாதிரி ஆயிடும் அப்படின்றதுக்காக சும்மா பேமெண்ட் இல்லாமல்லாம் இப்போ கூப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க.
ஓகே, ஒன்று பேமெண்ட் இல்லாமல் கூப்பிடுறாங்க, இல்லைன்னா பேரண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு கூப்பிடுறாங்க.
அந்த மாதிரி நடக்குது. ஆமாம், பேமெண்ட்டு ஆ அந்த அந்த மாதிரி தான் நடக்குது.
பெரும்பாலும் சொல்றீங்க, எல்லாரும் இல்லை அப்படி.
ஆ பெரும்பாலும் நடக்குது. அதை நான்
அதே மாதிரி படிச்சுட்டு வர பெண்களுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது.
பெரும்பாலும் ஆமாம், கண்டிப்பாக.
எல்லாருமே வார்த்தை உபயோகப்படுறது தவறு இல்லையா?
இல்லை, ரொம்ப சினிமா பார்த்து பார்த்து ரொம்ப வெறுப்பாயிருச்சு. என்ன சொல்கிறதுனா, இன்னைக்கு சினிமா விட்டுருங்களேன், கேஷுவல் லைஃப்லேயே லிவிங் சிச்சுவேஷன்ஷிப் சிச்சுவேஷன்ஷிப்பு அப்படி இப்படி ஃப்ரெண்டாக இருக்கான், இன்னைக்கு அண்ணனாக இருக்கான், இன்னைக்கு தம்பியாக இருக்கான், நாளைக்கு பார்த்தா அவன் வேற யாரோவா இருக்கான்.
ம்.
அந்த மாதிரி இன்னைக்கு ப்ராக்டிக்கலாகவே அப்படி கேஷுவல் ஆகிட்டனால சினிமாவில் அது ரொம்ப கேஷுவல் ஆயிடுச்சு. ரொம்ப கேஷுவல் ஆகிட்டனால அது இன்னுமே கேஷுவல் இல்லைன்னு இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாரும் பாதிக்கப்பட்டவங்களாவே இருக்காங்க. அந்த இதுலேயே நிற்கிறாங்களே தவிர அப்படி எனக்கு இது ஒரு ஆதங்கம் தான் நான் சொல்லுவேன். எல்லாரும் நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, அப்போ அதாவது இப்போது நாங்கள்லாம் பண்ண பண்ண மாட்டோன்ற கேட்டகரியில் உட்காந்துருக்கோம். நாங்கள் வந்து இதை பண்ணி தான் போவோம், இந்த வழியில தான் போவோம், இந்த வழியில போகக்கூடாது. எதுக்காக நாங்கள்லாம் இப்படி இருக்கோம்னா, ஆல்ரெடி அப்படி போய் ஒரு வழியை சினிமாவில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அதனால பிம்பம் அப்படி பண்ணாதான் இந்த வாய்ப்புன்ற மாதிரி பிம்பம் ஆயிடுச்சு. ஸோ அதை நம்ம இப்போ உடைக்கணும். அப்படி நம்ம பண்ணாமலே இருந்து ஒரு வாய்ப்பை வாங்கி நம்ம ஒரு வழியை உருவாக்குனாதான் இனிமேல் நம்மளோட வர ஜென்ரேஷன்ஸ் எல்லாம், பேக் ஜென்ரேஷன்ஸ் எல்லாம் வருவாங்க. இல்லைன்னா நம்மளும் சரி இனிமேல் இப்படி இருந்தாதான் அப்படின்னு சொல்லி நம்மளும் போய் விழ ஆரம்பிச்சிட்டோம்னா கடைசி வரைக்கும் நம்ம இதை மா இது எதுவுமே பண்ண இதை கண்ட்ரோலே பண்ண முடியாது. இது இன்னுமே இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்குமே தவிர எதுவுமே பண்ண மாட்டோம், இனிமேல் பண்ணக்கூடாது, வெறும் திறமையை மட்டுமே நம்பி இருக்கிறவங்க, திறமையை மட்டுமே எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்கலாம் கடைசி வரைக்குமே ஒன்றுமே பண்ணாமல் எனக்கு தெரிஞ்சு மனநோயாளியாக போயிடுவாங்க.
நீங்க என்னைக்காச்சும் செட்டில் கேரவேனுக்குள்ளேயே இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டு கூப்பிடுறது, அங்கே இருக்கக்கூடிய ஜூனியர் ஆர்டிஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிடுறது, இல்லை துணை நடிகைகளை அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிடுறது, இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ம்
இல்லை உங்கள் மூலமாக டைரக்டாக அப்ரோச் பண்ண வச்சிருக்காங்களா ஆர்டிஸ்ட்டை?
நடந்திருக்கு. அதாவது பெரிய ஆர்டிஸ்டாக இருக்காங்க, தேவைப்படுது பார்த்துட்டாங்கனாக்க கண்டிப்பாக ஏதாவது பிரெயின் வாஷ் பண்ணி ஏஜென்ட் மூலிமா அந்த பொண்ணை ஏதாவது பிரெயின் வாஷ் பண்ணி கேரவனுக்குள்ளேயே அது நடக்க தான் செய்யுது. இப் அதான் நான் சொன்னேன், நான் ஒர்க் பண்ண அந்த பெரிய படத்தில் அந்த ஹீரோவுக்கு அந்த மாதிரி தேவைப்பட்டுச்சு, அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நான் இன்னும் ஒரு நாலு படம் ஒர்க் பண்ணியிருந்தா மேபி எல்லா படத்துலையும் அப்படி இருக்கா, இல்லை அந்த படத்தில் மட்டும்தான் அப்படி இருந்திருக்கான்னு தெரிஞ்சு.